வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு பக்கத்து செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இபிஎஸ் அதை கேட்குற மாதிரி இல்லை. செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்காரு. செங்கோட்டையனை மட்டும் கிடையாது, அவருக்கு ஆதரவு தெரிவித்த ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக பொறுப்பாளர்களையும் பொறுப்பை விட்டு நீக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ இந்த ஆக்ஷன் மூலமாக ஒன்று உறுதியாகுது, அதிமுக ஒன்றிணைய இபிஎஸ் விரும்பலை அப்படிங்கிறது கிளியர் ஆகுது. ஒரு பக்கத்து இது நடக்குது. இன்னொரு பக்கத்து டிடிவி தினகரன் என்டிஏல விலகியிருக்காரு. ரெண்டு, ஓபிஎஸ் ஆல்ரெடி என்டிஏல இருந்து விலகிட்டாரு. இப்போ இது குறித்து இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்களே, JVC Sriram, Kolahala Srinivasu, Sriram Seshadri, Rangaraj Pandey, இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? இவங்களுடைய கருத்துக்கள் பொதுவாக என்ன தெரியுமா சொல்றாங்க? என்டிஏவுக்கு எதிராக இது சதி, இயக்குவது திமுக அப்படின்னு சொல்லிட்டு கோலாகல சீனிவாசு வீடியோ போட்டிருக்காரு. அதாவது என்டிஏவுக்கு எதிரான சதியா, தினகரன் என்டிஏலிருந்து விலகினது என்டிஏவுக்கு எதிரான சதியா, இயக்குறது திமுகவாம். 2024 தேர்தலில் அதிமுக பாஜகவுடைய முதுகுல குத்துனாங்க. அதுவும் கடைசி நேரத்தில் குத்துனாங்க. டெல்லியில மீட்டிங்கெல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்தார் இபிஎஸ். உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி அண்ணாமலை இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு அப்படின்னு உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி என்டிஏவிலிருந்து வெளியேறினாங்க அதிமுக. அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் பாஜகவை தலைமை ஏற்று பாஜக தலைமையை அக்செப்ட் பண்ணிட்டு டிடிவி தினகரன் என்டிஏக்குள்ள வராரு, ஓபிஎஸ் என்டிஏக்குள்ள வராரு. டிடிவி தினகரன் எந்த தொகுதியிலையும் நாங்கள் போட்டியிட விரும்பல, மோடி பிஎம்மா வரணும், மோடிக்காக நாங்கள் இந்த கூட்டணியில சேர ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்திருக்காரு. அப்போ மோடிஜி பிரதமராக வரணும், நாங்கள் போட்டியிடக்கூட எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு எந்த சீட்டுமே வேண்டாம், நாங்கள் எங்களுடைய ஆதரவை தரோம் அப்படின்னு சொன்ன டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு எதிராக சதி செய்கிறாங்க, இவங்களை திமுக இயக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது பாஜகவினர் மத்தியிலே பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாது, நீங்களாம் ப்ரோ எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டீங்க, இபிஎஸ் உடைய தீவிர ஆதரவாளராக நீங்களாம் வந்து மாறிட்டீங்க, பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் அப்படிங்கிற அந்த பொறுப்பெல்லாம் மறந்துட்டீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு பாஜகவினர் கோலாகல சீனிவாசு, JVC, Sriram Seshadri, Pandey இவங்களுக்கு எதிராக பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சில தியரி ஓடிக்கு இருக்கு. என்டிஏலிருந்து டிடிவி தினகரன் விலகுனதுக்கு அண்ணாமலை தான் காரணம், அண்ணாமலை சொல்லி தான் டிடிவி விலகினாரு அப்படின்னு ஒரு தியரி, அண்ணாமலை சொல்லி தான் ஓபிஎஸ் விலகினாரு ஒரு தியரி, அண்ணாமலை சொல்லி தான் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு ஒரு தியரி. கரெக்டாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை திசை திருப்புவதற்காக டிடிவி கிட்ட சொல்லி என்டிஏலிருந்து விலகக்கூடிய அந்த அறிவிப்பை வெளியிட வச்சவர் அண்ணாமலை அப்படின்னு ஒரு தியரி. இது மாதிரி அதாவது தமிழ் திரையுலகத்தில் கதைக்கு பஞ்சமாக இருக்குது. வரக்கூடிய திரைப்படங்கள்லாம் நல்ல ஸ்டோரியாகவே இருக்க மாட்டேது. இவங்க கிட்ட கேட்டால் நல்ல ஸ்டோரியை ரெடி பண்ணி தருவாங்க போல. அதுவும் அரசியல் ரீதியாக ஏதாவது படம் எடுக்கணும் அப்படின்னா யார் விருப்பப்படுறீங்களோ இவங்களை கான்டாக்ட் பண்ணால் போதுமானது அப்படிங்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு தியரி அடிச்சு விட்றாங்க அப்படிங்கிறதான் ஜென்ரல் ஆடியன்ஸுடைய கருத்தாக இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு பழிய தூக்கி அண்ணாமலை மேலே போட்டுடுறாங்க சில அரசியல் விமர்சகர்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக என்டிஏலிருந்து விலகுனுச்சுல, அண்ணாமலையுடைய பிஹேவியர்னால தான் நாங்கள் விலகுறோம் அப்படின்னு அப்பையும் பழிய தூக்கி அண்ணாமலை மேலே போட்டாங்க, இப்பையும் பழிய தூக்கி அண்ணாமலை மேலே போட பார்க்குறாங்க. அதாவது பிஜேபியில் இப்போ எந்த பொறுப்புலையும் அண்ணாமலை இல்லை. அவர் சாதாரண ஒரு தொண்டனாக பிஜேபியில் இருக்கார். லாஸ்ட் ஒரு 6 மாதமாக சாதாரண தொண்டனாக இருக்கார். சாதாரண தொண்டனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது எந்த பதவியிலையும் இல்லாமையே அண்ணாமலை இப்படி இபிஎஸ் உடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டுறாருன்னா, ஏதாவது ஒரு பொறுப்பு பிஜேபியில் ஏதாவது ஒரு பவர் அவருக்கு கிடைச்சிருச்சுன்னா என்ன ஆவாங்களோ அதிமுக இபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் சில பேர் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்துக்கு இருக்குங்க. இதில் அடுத்து என்டிஏ மீது நான் அதிருப்தியில் இருக்கேன் தமிழக பாஜக மீது அப்படின்னு ஜான் பாண்டியன் பேட்டி கொடுத்திருக்காரு விகடனுக்கு. இதுக்கும் அண்ணாமலை தான் காரணமா? அப்போது பிரச்சனை எங்கே இருக்கு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் யோசிச்சு ஆலோசனை நடத்தணும். எதனால தலைவர்கள் என்டிஏக்குள்ள அதிருப்தியாக இருக்காங்க, ஏன் கட்சியை விட்டு விலகுற முடிவு எடுக்கிறாங்க கூட்டணியை விட்டு அப்படின்னு ஆலோசனை நடத்தணும் ஃபர்ஸ்ட். எந்த ஆலோசனையும் நடத்தாம எல்லாத்துக்கும் அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு பழிய தூக்கி அண்ணாமலை மேலே போட்டுட்டு அமைதியாக இருந்துக்கிட்டா வெற்றியை நோக்கி போக முடியாது. காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க, எதுக்கு தேர்தலில் தோத்தோம் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. பழியை தூக்கி இவிஎம் மேலே போட்டுட்டு இவிஎம் தான் காரணம், எலெக்ஷன் கமிஷன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கான காரணத்தை இவிஎம் மேலே கட்டுவாங்க. அதே மாதிரி கூட்டணியை விட்டு வெளியேறக்கூடிய தலைவர்களுக்கெல்லாம் பின்னணியில் அண்ணாமலை தான் இருக்காரு, அவர் சொல்லி தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு இப்படி தான் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்களே தவிர உண்மையிலே என்ன இஷ்யூ, எப்படி சால்வ் பண்ணலாம், எப்படி கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த ஒரு நோக்கமும் இபிஎஸ்க்கும் இல்லை, நயினார் அவர்களுக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போய்க்கு இருக்கு கரண்ட் சினாரியோ. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜான் பாண்டியன் அவர்கள் விகடனுக்கு அதிருப்தியாக பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. ஸோ முதல்ல அவரை சமாதானப்படுத்தி அட்லீஸ்ட் அவரையாவது கூட்டணியில் தக்க வைக்க என்டிஏ, தமிழக என்டிஏ தலைவர்கள் இபிஎஸ், நயினார் அவர்கள் முயற்சிப்பார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லை அப்பையும் அமைதியாக இருந்துட்டு அவர் கூட்டணியை விட்டு விலகினதுக்கு அப்புறம் இதுக்கும் அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு வழக்கம் போல ரைட்டை எழுதுவாங்களா, இல்லை அவங்களுடைய ஆதரவாளர்கள் பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் நான் சொன்னேன்ல கோலாகல சீனிவாசு, jvc Pandey அவங்கள விட்டு அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு பேச சொல்லுவாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.